ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nithya. இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பல பேரை பார்த்துருப்போம் பேய்களால், பிசாசுகளால், முனிகளால், குட்டிச்சாத்தான்களால், ஜின்களால் பாதிக்கப்பட்டவங்கள. பட் முதல் முறையாக யட்சினியால் பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி நம்மளோட இன்ஸ்டா பேஜில் வந்து நமக்கு ஒரு அண்ணா மெசேஜ் போட்டிருந்தார். இந்த அண்ணா சென்னையில் ஐடி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறாரு. இவர் தன்னோட சொந்த ஊருக்கு அடிக்கடி லீவ் வாங்கிட்டு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க மூணு மாதத்துக்கு ஒருக்க வர்றதை வழக்கமாக வச்சுருக்கிறாரு. தன்னோட ஃப்ரெண்ட்ஸுகளும் சொந்தக்காரவங்களும் இப்படி யாருன்னா இருந்தாங்க அப்படின்னா அவங்களையும் போய் மீட் பண்ணிட்டு வர்றதையும் வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே இவருக்கு லீவ்லாம் முடிஞ்சு சென்னைக்கு ஒர்க்குக்கு கிளம்பிட்டாரு. பட் அவர்னால நிம்மதியாக தூங்க முடியல. ஏன்னா தன்னோட கனவுல வந்து ஒரு பெண் வந்து பேசுகிற மாதிரியும் சிரிக்கிற மாதிரியும் என் கூட வான்னு சொல்கிற மாதிரியும் இவரை வர்ணித்து பேசுகிற மாதிரியும் இருக்குது. நீ என்ன சொன்னாலும் கேட்பேன் அப்படின்ற மாதிரியும் அது சொல்லுது. ஆனால் இவருக்கு வந்து இது என்னன்னே தெரியல, புரியல. பட் இவரால் நிம்மதியாக தூங்க முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே நைட் டைமில், அதாவது அன்டைமில் வந்து ஒரு பெண்ணோட உடலுறவு கொள்வது போல் கனவுகள் வருது. தொடர்ந்து அதே டைமுக்கு டெய்லியும் அந்த கனவு வருது. அதற்கப்புறம் தான் அவருக்கு வந்து ஒரு டவுட் வந்து மாந்திரிகவாதியை காண்டாக்ட் பண்ணுறாரு. அந்த மாந்திரிகவாதி தன்னோட பூஜையில் பார்த்துட்டு ஒரு விஷயத்தை கேட்குறாரு. நீங்கள் கடைசியாக ஏதாவது ஒரு ட்ரிப்புக்கு போயிருந்தீங்களா, அதாவது ஒரு காட்டுப்பகுதியில் ஏதாவது ட்ரிப்புக்கு போனீங்களான்னு கேட்குறாரு. இந்த அண்ணா ஃபஸ்ட்டு அதெல்லாம் இல்லை, நான் எங்கேயும் போகலை அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாரு. திரும்ப யோசிக்கிறாரு, நம்ம கடைசியாக எங்கே போனோம் அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு அந்த மாந்திரிகவாதிக்கு திரும்ப ஃபோன் பண்ணி, ஆமாங்க ஐயா நான் இந்த மாதிரி போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த மாந்திரிகவாதி என்ன கேட்குறாரு அப்படின்னா, அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு. இவருக்கோ அங்கே போயிட்டு பண்ண விஷயத்த சொன்னால் மாந்திரிகவாதி தன்னை தப்பாக நினச்சிப்பாருன்னு இந்த அண்ணா யோசிக்கிறாரு. ஏன்னா இந்த அண்ணா அங்கே தன்னோட லவ்வரை கூட்டிகிட்டு போயிருந்துருக்கிறாரு. போனவங்க ரொம்ப நேரமாக காரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக ஒரு மரத்தடிக்கு அடியில் இருந்திருக்கிறாங்க. பட் இந்த அண்ணாவோட உதிரத்தை உள்ளே செலுத்தாமல் அந்த இடத்துல தரையில் விட்டுறாரு. அதனால் அந்த உதிரத்தை அங்கிருந்த யட்சினி எடுத்துக்கிருச்சு. ஸோ அந்த யட்சினி இந்த அண்ணாவை ஃபாலோ பண்ணிட்டு வந்துருச்சு. அதனால தான் இந்த அண்ணாக்கு அந்த டைமுக்கு அப்புறம் இரவு நேரங்களில் ஒரு பெண் வந்து தன்னோட பேசுகிற மாதிரியும் உடலுறவு கொள்வது போலையும் இவருக்கு தோணி இருந்திருக்கு. பட் இந்த அண்ணா பண்ண தப்பு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, மரத்தடியில், வெட்ட வெளியில், தரையில் அவங்க உடலுறவு கொண்டது மட்டுமே. இன்னொன்று, அந்த அண்ணாவோட அந்த உதிரத்தை அந்த இடத்துல தரையில் விட்டது தான். அதனால தான் அந்த யட்சினி இவர் மேலே மோகம் கொண்டு இவர் என்ன சொன்னாலும் கேட்கணும் அப்படின்னு கட்டுப்பட்டு வந்துருச்சு. பட் இந்த மந்திரவாதி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதுக்கு முன்னே அந்த மரத்தில் ஒரு யட்சினியை ஒருத்தர் அடைச்சி வச்சுட்டு இருந்திருக்காரு. அந்த மாந்திரிகவாதி யட்சினியை தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருந்துருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மாந்திரிகவாதி வயசாகி இறந்தும் போயிட்டார். அதற்கு பின்பு அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்த அந்த நபர் இந்த யட்சினியை தன்னோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு எவ்வளவோ பூஜைகளும் புனஸ்காரங்களும் பண்ணியிருந்திருக்காரு. யட்சினியை தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மற்ற மந்திரங்கள் தெரிஞ்ச அவருக்கு தன்னோட உதிரத்தை கொடுத்தாதான் அது வந்து தனக்கு கட்டுப்படும்ன்றதை மறந்துட்டாரா இல்லை அவருக்கு தெரியலையான்னு தெரியல. பட் இவர் வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணிட்டு இந்த யட்சினி நமக்கு வந்து கைப்பிடிக்கு வரல, சரி வராது, நம்ம போயிடலாம் அப்படின்னு அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அதற்கு பின்பு யட்சினிக்கு எந்த பூஜைகளும் அவர் பண்ணலை. அப்படி அவங்க பூஜைகள் பண்ணாமல் நிறுத்தினதுக்கு பிறகு ஒரு அமாவாசை நாளில் தான் இந்த அண்ணா தன்னோட லவ்வரை கூட்டிகிட்டு போயிருந்தார். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதனால் இவருக்கு அந்த நைட் டைமில் சத்தங்கள் கேட்டிருக்கு அப்படின்னு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மாந்திரிகவாதி கிட்ட இந்த அண்ணா இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபடணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் பண்ணுறேன், என்னால் நிம்மதியாக தூங்க முடியல, என்னால் அது டிப்ரெஷனுக்கு கொண்டு போகுது அப்படிங்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மாந்திரிகவாதி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாரு தம்பி, நம்ம வந்து இதை சரி பண்ணணும் அப்படின்னா அந்த மாந்திரிகவாதியை பிடிக்கணும். அதாவது அந்த மரத்தில் அடைச்சி வச்சுருந்த மாந்திரிகவாதியை தான் நம்ம பிடிக்கணும். ஏன்னா அவர் என்ன தகுடு வச்சு அந்த இடத்துல அந்த யட்சினியை அட அடைச்சி வச்சுருந்தாரோ தெரியாது. அவர் இறந்து போனதுக்கப்புறம் அவரோட அசிஸ்டண்ட்டு தான் அதை வந்து தொடர்ந்து பூஜை பண்ணியிருக்காரு. ஸோ அவர் என்ன தகுடுகள் யூஸ் பண்ணார், அவர் என்னென்ன மந்திரங்கள் யூஸ் பண்ணாருன்னு நமக்கு தெரியாது. ஸோ அவரை கண்டுபிடிச்சாதான் ஒன்னால் அதுலேருந்து வெளிவர முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இதற்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. ஒரு மரப்பாச்சி பொம்மைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உன்னோட உருவத்தை செதுக்கி அதை கொண்டு போய் அந்த யட்சினி இருக்க மரத்தில் ஆணி அடித்து வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு பின்பு அந்த யட்சினி நீ அந்த மரத்தில் இருக்கிறதாவே நம்பும். அது கொஞ்சம் நாளுக்கு அப்புறமோ மழையிலையோ காற்றுலையோ அந்த ஆணி கீழே விழுந்து அந்த மரப்பாச்சி பொம்மை கீழே விழுந்துருச்சு அப்படின்னா, அதாவது அந்த மரத்தை விட்டு மரப்பாச்சி பொம்மை கீழே விழுந்துருச்சு அப்படின்னா உன்னை வந்து திரும்ப அந்த யட்சினி பின்தொடரும். ஒரு கட்டத்துக்கு மேலே நீ இறந்து போயிட்ட அப்படின்னா உன்னோட வாரிசுக்கிட்ட அது போய் நிற்கும். பட் இது தொடர்ந்து உங்கள் வம்சாவளியில் தொடர்ந்து உங்களை பின்தொடர சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறாரு. இந்த அண்ணா ஆடி போயிட்டார். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஊரில் அந்த இடத்துல பூஜை பண்ணது யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பக்கத்தில் இருக்க மாந்திரிகவாதிகள் எல்லாரும் பேரையும் விசாரிக்கிறாரு இந்த அண்ணா. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மாந்திரிகவாதியை தேடி போகணும் அப்படின்னு போனவர் அவரை கண்டுபிடிச்சிட்டாரு. எப்படின்னா அந்த ஆறு கிராமத்துக்கும் ஒரே ஒருத்தர் தான் மாந்திரிகவாதியாக இருக்கார். அவர் தான் இவர் இவர் பேர் தான் குருநாதன். ஸோ இவர்கிட்ட போய் இந்த மரத்துக்கு நீங்கள் போய் பூஜை பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும்போது குருநாதர் ஃபஸ்ட்டு இல்லைன்னு சொல்கிறாரு. அப்புறம் இந்த அண்ணாக்கு நடந்த ப்ராப்ளம் எல்லாத்தையும் எடுத்து சொல்லும்போது ஆமாம் நான் தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அதற்கு பின்பு இந்தந்த பிரச்சனைகள் நடந்தது, இதுலேருந்து நான் விடுபடணும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து பண்ணணும், பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா என்னோடய வம்சமும் அதுலேருந்து தப்பிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த அண்ணா அழுகிறாரு. உடனே அந்த குருநாதர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சரின்னு சொல்லி ஒரு அமாவாசை நாளாக பார்த்து அந்த இடத்துக்கு போகிறாங்க. போனவங்க அந்த இடத்துல இந்த அண்ணாவை வச்சு ஒரு சின்ன பூஜையை பண்ணிவிட்டு இந்த அண்ணாவை வீட்டுக்கு போக சொல்லிட்டு அந்த குருநாதர் தன்னோட உதிரத்தை அந்த இடத்துல விடுறாரு. அதற்கு பின்பு அந்த மோகினி, அதாவது அந்த யட்சினி அந்த குருநாதருக்கு தான் வசியமாகி இப்போ அவர் என்ன சொன்னாலும் செய்யுதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த அண்ணா அதுலேருந்து நான் சுத்தமாக வெளில வந்துட்டேன், இப்போ எனக்கு யட்சினினால எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக சொல்லியிருந்தார். இந்த யட்சினியால் பாதிக்கப்பட்ட நபரை நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். ஓகே காய்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் கூட பண்ணாண்டாம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா எனக்கு அதே போதும். ஓகே காய்ஸ், இந்த ஸ்டோரி இதோட முடிஞ்சது. நெக்ஸ்ட் ஒரு ஸ்டோரியில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் நான் உங்கள் Panic Nithya. நம்மளோட சேனல் பேர் panic Nithya. Okay guys, bye.